பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் மாநில பொருளாளர் ரமேஷ் அவர்கள்.
கூடியிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் இதை முன்னெடுத்திருக்கும் தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் Naam Tamilar கட்சியின் தலைமையிலிருந்து அடிப்படை உறுப்பினர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது இன்று தமிழகத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாம் சுதந்திரம் பெற்று இன்றைய தேதியில் வரை சமூக நீதி, சமத்துவம் இப்படின்னு சொல்லி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஆனா ஒரு துளி அளவு கூட இப்படி சமூக நீதி சமத்துவம் என்ற ஆட்சி ஒரு நொடி கூட நடந்ததில்லை. அத நாம் எப்படி வாழ்ந்துட்டு வந்திருந்த நம்மளுக்கு எப்படி அரசியல் அதிகாரம் பறி போனது என்பதை, அதுவும் குறிப்பா இந்த பழங்குடி மக்களுக்கு எப்படி இந்த அரசியல் அதிகாரம் என்னென்ன செய்யுதுன்றதை பத்தி சுருக்கமா ரெண்டு ஒரு வார்த்தையில நாம வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி என தமிழ் சமூகமா சமத்துவத்தோடு வாழ்ந்து வந்த நம் தமிழ் சமூகத்தை திராவிடன் திராவகம் அப்படின்ற திராவிட திராவிடம் திராவிட நாடு என்று சொல்லி நம்மளை ஏமாற்றி கொண்டு வரும் அரசியல் தலைவர்கள் மத்தியில் இடஒதுக்கீடு என்று சொல்வது தவறு. அப்படி சொல்லி என் சமூகத்தை ஒதுக்கக்கூடாது, பங்கீடு என்று சொல்ல வேண்டும் என்று சமத்துவத்தோடு பேசும் ஒரே தானிய தலைவர் எங்கள் தாய்மொழி சீமான் மட்டுமே. அந்த அப்படி இடஒதுக்கீடு என்று சொல்லிக்கொள்ளும் இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி குறிப்பா இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு என்று சொல்லி பெரும்பான்மையாக இருக்கும் சமூக மக்களுக்கு மட்டுமே அரசியல் பங்கீடு கொடுப்பதும், சிறுபான்மையா இருக்கிற மக்களுக்கு பங்கீடு நிராகரிப்பது, இது சமூக நீதியா சமத்துவ நாடா இது என்று எண்ணி பார்க்க வேண்டும் அனைத்து உறவுகளும். உதாரணத்துக்காக எஸ்டி என்ற தொல்தமிழ் பழந்தமிழர் மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதியை இம்மக்களுக்கு பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது. மேலும் அரசு ஆவணப்படி தொண்ணூறு லட்சம் மக்கள் பழங்குடிகள் இருப்பதாக அரசு சொல்கிறது. ஆனால் அந்த தொண்ணூறு லட்சம் பேருக்கு இதுவரை எஸ்டி ஜாதி சான்று கொடுத்திருப்பது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மக்களுக்கு மட்டுமே எஸ்டி ஜாதி சான்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலும் தாய் சமூகமான குறவர் சமூகத்தை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என பல பிரிவுகளாக பிரித்து இம்மக்களை கூறு போட்டு அழித்துக் கொண்டிருக்கிறது சமூக நீதி பேசும் திராவிட கட்சிகள். குறிப்பாக சாதி சான்றுக்காக சென்ற ஆண்டுகளில் சாதி சான்றுக்காகவே சமத்துவ சமூக நீதி நாட்டில் ஹைகோர்ட் ஹைகோர்ட் உச்ச நீதிமன்றம் அந்த வாசலில் சாதி சான்றுக்காக பெட்ரோலை ஊத்தி கொண்டு தன்னை மாய்த்து கொண்டு போன வேல்முருகன் இடையில இப்போ புதுச்சேரியில கூட ஒரு பாப்பா ஜாதி சான்றுக்காக எஸ்டி தாய் தமிழனோ தாய் தமிழ் இனமான குறவர் இன பெண்ணு எஸ்டி ஜாதி சான்று கிடைக்கலன்ட்டு அதுவும் சூசைட் பண்ணியிருக்குது. இப்படி சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு பொய்யான ஆட்சியை விடிவுக்கு கொண்டு வரும் கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் அண்ணன் தாய்ப்புலி Senthamizh Seeman வழிகாட்டுதலோடு நாம் தமிழராக பழந்தமிழர் அனைவரும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அமுது அவர்கள்.
உலக பழங்குடியர் நாளை முன்னெடுத்து நடத்துகின்ற தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை உறவுகளுக்கும், ஆதி தமிழர் விடுதலை இல்லையேல் மீதி தமிழருக்கு விடுதலையே இல்லை என்ற பேருண்மையை இவ்வுலகுக்கு உணர்த்தி தாழ்ந்து விழுந்து கிடக்கிற தமிழ் சமூகத்திற்கு உணர்வு எழுச்சி ஊட்டிக் கொண்டிருக்கிற என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்களுக்கும் வணக்கம்.
சுற்றுச்சூழலை ஆய்வு செய்கிற சூழலியலாளர் பேராசிரியர் மாதவ் காட்கு தலைமையிலான ஒரு குழு, அதாவது பதிமூன்று பேர் கொண்ட குழு, மேற்கு தொடர்ச்சி மலையை நேரில் சென்று ஆய்வு செய்து என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதாவது இயற்கை பேரிடும் போது மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தன்னுடைய பரிந்துரைகளை ஆய்வறிக்கையாக மத்திய அரசுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை மாதவ் குழுவானது சமர்ப்பிக்கிறது. அந்த குழுவில் அந்த அறிக்கையில பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக காட்டுல குவாரிகள், தொழிற்சாலைகள், அதிலும் குறிப்பாக சிவப்பு வகை தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது, அதாவது ரெட் ஜோன் தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது, நதிகளின் போக்கை திசை திருப்பக்கூடாது, சுரங்கங்கள் அமைக்கக்கூடாது, அனல் மின் நிலையத்தை அமைக்கக்கூடாது, காட்டு நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றவே கூடாது. இதிலும் முதன்மையானது பழங்குடிகளை காட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. இவ்வாறெல்லாம் அந்த அறிக்கையில கூறப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையை மத்திய அரசும் மாநில அரசும் நிராகரிச்சிச்சு, ஏற்கல. இதுல ஏதாவது ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தா இந்த வயநாடு நிலச்சரிவு தடுத்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுல முதன்மையான விஷயமா என்ன இருக்குது? பழ பழங்குடிகளை காட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. காரணம் என்ன? காடுகளுடைய பாதுகாப்பே அவர்களின் கையில் தான் இருக்கிறது. பழங்குடியினர் வெறும் மானுட இனத்தின் முதல் மாந்தர் மட்டுமல்ல, மனித இனத்தின் ஆதி மூல அடிச்சுவடுகள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எம் உறவுகள் கவனமாக கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு பழங்குடியினர் பிரிவு இருக்கிறது. இருளர், தோடா, உரளி, நரிக்குறவர் என்று சொல்லப்படுகின்ற குருவிக்காரர், இவ்வாறு பல்வேறு பிரிவுகள் இருக்கும் பொழுது இவர்கள் யாவரும் உண்மையான பழங்குடியினர் இல்லை. உண்மையான பழங்குடியினருக்கு சேர வேண்டிய சலுகைகள் அவர்களுக்கு முறையாக சேரவில்லை, சரியாக சேரவில்லை என்பதை Naam Tamilar கட்சி வன்மையாக வலியுறுத்துகிறது. காலங்காலமாக வனமிழந்து நிலமிழந்து உரிமைகள் பறிக்கப்பட்டு வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு அழிவின் விளிம்பில் நலிந்த மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பழங்குடியினருக்கும் போராட வேண்டிய நிலை நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. என் பெரியப்பா Senthamizh Seeman அவர்கள் மரியாதை குறைவாக பேசிவிட்டாராம், கோபமாக பேசிவிட்டாராம். திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா வருண்குமார் அவர்கள் அவர் மீது வழக்கு தொடர்பாக சொல்லியிருக்கார். அவர் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பெரியப்பா செந்தமிழ் சீமானுடைய கோபம்தான் எங்களுக்கு பேராயுதம் என்பதை.
ஒரு தத்துவம் சொல்கிறது, சரியானதோடு சரியில்லாததை சேர்த்தாதான் சரியானது சரியானதாகவே இருக்கும். Naam Tamilar கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் சரியானது. இதை மக்களுக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும்னா சரியில்லாத கோபத்தை சேர்த்துதான் ஆகணும். இப்ப உதாரணத்துக்கு நகை செய்யறோம். நகை எதுல செய்வோம்? தங்கத்துல. முழு விழுக்காடு தங்கத்திலே செஞ்சிடறோமா? தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஆறு விழுக்காடு தங்கத்தை சேர்க்கிறோம். மீதி விழுக்காடு காட்மியம், செம்பு போன்ற பிற உலோகங்களை சேர்த்து செய்யறோம். அப்ப அந்த சரியான தங்கத்தோட இந்த சரியில்லாத பிற உலோகம் சேர்த்தாதான் சரியான தங்க நகை சரியானதாகவே இருக்குது. அப்ப என் பெரியப்பா செந்தமிழன் பேசுகின்ற தத்துவம் கோட்பாடு எல்லாம் சரியானதான். இத மக்களுக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த சரியில்லாத கோபத்தை சேர்த்துதான் ஆகணும். அப்பதானே சரியாகவே இருக்கும். என்ன சரிதானே? எனவே இந்த அன்னை பூமியை காத்து கொண்டிருக்கும் பழங்குடியினர் உரிமைகளுக்காக போராட தமிழ் சமூகம் முன்வர வேண்டும் என இந்த நாளில் உளமாற உறுதிமொழி ஏற்போம். ஆதி தமிழர் விடுதலை இல்லையே, மீதி தமிழருக்கு விடுதலை இல்லை. Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.